நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தமிழகம் முழுவதும் பெண்களுக்கு ஐம்பதாயிரம் இலவசம் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின்படி இரண்டு பெண் குழந்தைகள் இருந்தால் ஒரு குழந்தைக்கு இருபத்தி ஐந்தாயிரம் வீதம், இரண்டு குழந்தைகளுக்கு ஐம்பதாயிரம் தொகைக்கு இரண்டு டெபாசிட் பத்திரங்கள் வழங்கப்படும். இதற்கான முதிர்வு தொகையை அந்த குழந்தைகளுக்கு பதினெட்டு வயது பூர்த்தியடையும் பொழுது பெற்றுக்கொள்ளலாம். இது தொடர்பாக மாவட்ட கலெக்டர் அவர்கள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்த திட்டத்தில் பயன்பெற ஒரு பெண் குழந்தை அல்லது இரண்டு பெண் குழந்தைகளுடன் கணவனோ அல்லது மனைவியோ நிரந்தர குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்திருக்க வேண்டும். இரண்டாவது பெண் குழந்தை பிறந்து மூன்று வயது பூர்த்தியடையும் முன் விண்ணப்பிக்க வேண்டும். முதல் பெண் குழந்தைக்கு பிறகு இரண்டாவதாக இரட்டை பெண் குழந்தைகள் பிறந்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். ஒரு பெண் குழந்தையுடன் கணவரோ அல்லது மனைவியோ நிரந்தர குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்திருந்தால் ஒரு குழந்தைக்கு ஐம்பதாயிரத்திற்கான டெபாசிட் பத்திரம் வழங்கப்படும். இரண்டு பெண் குழந்தைகள் இருந்தால் ஒரு குழந்தைக்கு இருபத்தி ஐந்தாயிரம் வீதம், இரண்டு குழந்தைகளுக்கு ஐம்பதாயிரம் தொகைக்கு இரண்டு டெபாசிட் பத்திரங்கள் வழங்கப்படும். முதலில் பெண் குழந்தை பிறந்து இரண்டாவது பிரசவத்தில் இரட்டை பெண் குழந்தைகள் பிறந்திருந்தால் மூன்று குழந்தைகளுக்கும் தலா இருபத்தி ஐந்தாயிரம் வீதம் எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கான மூன்று டெபாசிட் பத்திரங்கள் வழங்கப்படும். இதற்கான முதிர்வு தொகையை அந்த குழந்தைகளுக்கு பதினெட்டு வயது பூர்த்தியடையும் பொழுது பெற்றுக்கொள்ளலாம். இந்த திட்டத்தில் விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கும் பொழுது தாய் தந்தையருடைய திருமண பத்திரிகை, குழந்தைகளின் பிறப்பு சான்றிதழ், ஆண்டு வருமானம் எழுபத்தி இரண்டாயிரத்திற்குள் இருப்பதற்கான வருமான சான்று, இருப்பிட சான்று, ஜாதி சான்று, ஆண் வாரிசு இல்லை என்பதற்கான சான்று, ஆண் குழந்தையை தத்தெடுக்க மாட்டோம் என உறுதிமொழி பத்திரம், குடும்ப புகைப்படம், குடும்ப அட்டை உள்ளிட்ட சான்றிதழ்களை இணைக்க வேண்டும். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மூலம் முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் பயன்பெற தகுதி உடையவர்கள் மாவட்டத்தில் உள்ள வட்டார வளர்ச்சி அலுவலகங்களில் சமூக நல விரிவாக்க அலுவலர் மற்றும் மகளிர் ஊர் நல அலுவலரை நேரில் அணுகி இணையதளம் மூலம் உடனடியாக விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என்று தெரிவித்துள்ளார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்துக்கு விண்ணப்பிக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தின் மூலமாக ஒரு பெண் குழந்தைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் இலவசமாக கொடுக்குறாங்க. அதுவே இரண்டு பெண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா ஒவ்வொரு குழந்தைக்கும் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வீதம் இரண்டு குழந்தைகளுக்கும் சேர்த்து ஐம்பதாயிரத்திற்கான டெபாசிட் பத்திரத்தை கொடுக்குறாங்க.
இந்த தொகை வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் பதினெட்டு வயது முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பத்திரத்தை கொடுத்து முதிர்வு தொகையை பெற்றுக்கலாம்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. ஸோ விருப்பப்படுறவங்க உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய வட்டாட்சி அலுவலகம் இருக்கும் இல்லையா, அங்கே போயிட்டு விவரங்களை கேட்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கிறதுக்கு என்னென்ன சான்றிதழ்கள் வேணும் அப்படிங்கிற விவரங்களை தெளிவாக பார்த்தோம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.